எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி மோட்டார்ஸ்லேருந்து பேசுகிறேன். கடை வந்து 5 இயர்ஸாக இங்கே இருக்குது. காசி தியேட்டர் ஆப்போசிட்டில், முத்துமாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. Used vehicles, new vehicles, buying, selling, finance எல்லாமே இங்கே போடலாம். A to private finance, bank finance எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குது. வெஹிக்கல்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது ஸ்கூட்டி டைப்ஸு. எம்ஆர்ஆர் 2019 43 வரும்.
ஓகே.
லிவோ 2018 35 வரும்.
ம்.
2015 பல்சர் 32 வரும்.
ஓகே.
2019 பல்சர் 150 இருக்குது, 52 வரும்.
ஓகே.
2018 பேஷன் ப்ரோ இருக்கும், 38 வரும்.
38.
38ன்னு. 2019 இதுவும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம், 35 வரும்.
35.
இது 2015 யூனிகானு 16,000 வரும்.
ம்.
இது 2019 அவெஞ்சரு 58 வரும்.
ஓகே.
சிக்ஸர் 2015 28 வரும்.
28ங்களா சிக்ஸரு?
அந்த ஸ்ட்ரீக் ஒன்று இருக்கும் 2011, அதுவும் 15,000 வரும்.
15,000 ஸ்ட்ரீக்கு.
அவ்வளோதான்.
ஓகே.
இது 2018 பெப்பு 28 வரும்.
28ங்களா?
பெப்பு.
ஓகே.
இது 2014 வெஸ்பா, இது 28 வரும் இது.
ஓகே. 28. கம்மியாக இருக்குங்களே. ஓகே.
இது 2017 டியோ, இது 45 வரும்.
ஆ. 45.
2008 23 Activa PS blue colour 78 வரும்.
ம். 78.
இதுவும் 2023 78 வரும்.
ஓகே.
இது 22 மாடல் ஹோண்டா டியோ 72 வரும்.
72ங்களா அது? ஓகே.
இது 2019 என்டார் 55 வரும்.
ஆ.
இது 2023 782 வரும்.
ஓகே.
இது 2024 இது 88 வரும்.
ம். ஓகே.
2023 ஜூபிட்டரு 75 வரும்.
23 மாடல் 75 தான்.
23 மாடல் 75. இது 2022 இது 58 வரும்.
ஓகே. 58.
இது 2020 மாடலு 58 வரும் இது.
58.
இது யூனிகான் 2018 இது 55 வரும்.
55.
இது 2022 65 வரும் ஸ்ப்ளெண்டரு.
ஆ.
இது 2023 சைன் 75 வரும்.
75ங்களா இது?
23.
ஓகே.
2018 48 வரும் பல்சரு.
ஓகே.
இது 2021 145 வரும்.
145.
R15.
Okay.
இது 2021 55 வரும்.
இது 55.
23 75 வரும்.
ஓகே.
அது 22 72 வரும். அது 23 75 வரும்.
75 வரும்.
அவ்வளோ. 2018 ஜூபிட்டர் இது 48 வரும்.
ஓகே.
2018 சிங்கிள் ஓனர், டிஸ்கெல்லாம் இருக்குது.
ஓகே.
2019 52 வரும். 2020 65 வரும்.
65.
அவ்வளோதான்.
ஓகே.
2023 ஸ்ப்ளெண்டர் அது 75 வரும். 2023 டியோ 75 வரும்.
இது எவ்வளோ சொன்னீங்க?
75 வரும் 23 மாடலு.
22 மாடலு.
23.
23 மாடலு. 75.
75 அவ்வளோதான்.
ஓகே.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் நேராக வந்து பார்க்கலாம், விசிட் பண்ணலாம். Finance option, private finance, bank finance எல்லாமே இருக்குது. Thanks.